Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அந்த கோலாட்ட பொம்மையினுடைய அந்த பிளேட்டு கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான பிளேட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா பொம்மையை வந்து நீங்கள் இதில் கூட வைக்கலாம், ஃபெவிக்கால் இது ஒட்டி தெர்மாக்கோலை ரவுண்டாக கட் பண்ணி ஒட்டி வைக்கலாம், இல்லை கார்ட்போர்டு அட்டையை ரவுண்டாக கட் பண்ணி அதுலேயும் அந்த பொம்மைகளை ஒட்டி. ஆனால் அதெல்லாம் வந்து என்ன ஆகிடுதுன்னா அந்த ஃபெவிக்கால் பசை கொஞ்சம் காய காய என்ன பொம்மையெல்லாம் ஆடி கீழே விழுந்து அப்படி ஆகிடுது. அதுக்கு பதில் நம்ம அதை போல் பிளேட் மாதிரி போட்டு மணியோடையே சேர்த்து கோர்த்து ஜாயின் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போவும் பர்மனெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வில்வதளம் போட்டோம் இல்லைங்களா, அந்த அருகோணத்தை தான் போட போகிறோம். முதல்ல நான் உங்களுக்கு அந்த கலரு ரவுண்டு சேஞ்ச் ஒவ்வொரு ரவுண்டு எப்படி மாறி மாறி வரும்ன்றதை காட்டுறதுக்கு ரெண்டு கலரில் போடுறேன். ஒன்று வெள்ளையும் இன்னொன்று ஒரு டார்க்கு கலர் இண்டிகோ கலரும். ஏன்னா உங்களுக்கு அதே இல்லை ஒரு கலர்லேயே உங்களால் போட முடியும்னா நீங்கள் ஒரு கலர்லேயே கூட போடுங்க, இல்லை இதே போல் ஒரு லைட்டு ஒரு டார்க்கு எடுத்து, ஏன்னா இந்த ரவுண்டு இப்படி சுற்றி சுற்றி வரும் போடுறது வந்து கன்ஃபியூஸ் ஆகும் உங்களுக்கு, அதனால தான். இப்போ முதல்ல ஆறு மணி வெள்ளை மணியை கோர்த்து ஆறாவது மணியில் வலது பக்க ஒயரை விட்டு இப்படி எடுத்துக்கணும். இப்போ இடது பக்க ஒயரில் அஞ்சு இந்த டார்க் மணியை நான் கோக்கிறேன். இந்த வலது பக்க ஒயரை அஞ்சாவது மணியில் இப்படி குறுக்க விட்டு எடுத்துடணும். இதை பார்த்தீங்களா இப்போ எப்படி வந்திருக்குது? வெள்ளை ஒரு ரவுண்டும் இந்த கலரும் ஒரு ரவுண்டு இதே போல் வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போது இந்த வலது கை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற ஒயரை பக்கத்து வெள்ளை மணியில் கோக்கணும். இப்போ ஆறு மணி வரத்துக்கு நமக்கு பாருங்கள் ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது, ஒரு கலர் மணியில் ஒரு வெள்ளை மணியில். ஸோ நம்ம நாலு மணி கோக்கணும், கலர் மணி நாலு மணி கோக்கணும். இப்போ இந்த வலது பக்க ஒயரை நாலாவது மணியில் எதிர்பக்கம் கோர்த்து, இப்போ மறுபடியும் கீழே வலது பக்கம் பிடிச்சிக்கிட்டு இருக்க ஒயரை பக்கத்து வெள்ளை மணியில் கோக்கணும். இப்போ மறுபடியும் இடது கை ஒயரில் நாலு கலர் மணி.
இப்போ வலது கை உயர நாலாவது மணியில் கோர்த்து எடுத்துட்டா மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மணியில் கோக்கணும். அகைன் ஒரு ஃபோர் கலர். தானே ரவுண்டு போட போட அந்த இது தெரியுமா? இருந்தாலும் சில நேரத்தில் என்ன ஆகும்னா, நமக்கு இந்த ஒயர் கியர் முடிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தோம்னா நம்ம அடுத்த ஒயரை கொடுக்குற போது நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். இது எத்தனாவது லைன், என்னவோ ஒரு லைன் ஜாஸ்தியாக இருக்கிறா போல், ஒரு லைன் கம்மியாக இருக்கிறா போல், எங்கே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு இந்த ரெண்டு கலரை கொடுத்து காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு ரவுண்டு முடியும் போது அது தன்னால் அந்த இடத்துல அந்த கலர் மணி முடியும். அப்போ அந்த ஒரு லைன் முடிஞ்சிருச்சின்னு நமக்கு தெரியும். கொஞ்சம் பழக்கம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த அறுகோணம் தானே இப்படி முடியும், இதுவே தெரியும் கடைசி மணி கோக்க வருது. ஆனால் ஒயர் சேஞ்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா முதல்ல நம்ம போடுற ஸ்கொயர் வந்து உங்களுக்கு அப்படி தோணாது, இதில் மட்டும் கொஞ்சம் நமக்கு ஒரு சின்ன டவுட்டு வரும். ஒயரை முடிச்சுட்டு மறுபடியும் வேறு ஒயர் கோக்கிறதுக்குள்ளேயும் இந்த பக்கம் கோக்கணுமா அந்த பக்கம் கோக்கணுமான்னு மாற்றிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஐயோ இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா லைன் வருது, அந்த பக்கம் காணுமே நமக்கு தோணும். அதுக்கு தான் இப்போ அஞ்சாவது வெள்ளை மணியில் கோக்க போகிறோம். அஞ்சாவது மணியில் கோத்துட்டு இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு கலர் ரவுண்டு கொடுத்தோமே, அதில் சைடில் கீழே இருக்குல்ல ஒரு வெள்ளை கலர் மணி, அது உள்ளே இப்படி கோத்துக்கணும். இப்போ பாருங்கள் எத்தனை மணியில் ஒயர் இருக்குது? ரெண்டு கலர் மணி, நடுவில் ஒரு வெள்ளை மணி, மூணு மணியில் ஒயர் இருக்குதுங்களா? அப்போது நம்ம இன்னும் என்ன பண்ணணும், மூணு மணி கோக்கணும் ஆறு மணி வரத்துக்கு. ஆறு ஆறு மணியாக தான் நம்ம கோக்குறோம். ஸோ மூணு கலர் மணி நம்ம கோக்கணும். ஓகே, மூணாவது மணியில் வலது கை ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
அந்த காலத்து மூணு பைசா சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வரும் பாருங்க. எப்படி வரும்னா நாலு நாலு மணி வரும். பாருங்க, நாலு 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 அப்படி வரும். அந்த நாலு நாலு மணியில் ஒன்று மட்டும் இப்படி பாயிண்ட் மாதிரி கொஞ்சம் தூக்கிக்கிட்டு தெரியும் பாருங்கள். ஆறு மணி அந்த மாதிரி தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மணி. கீழே ஒரு வெள்ளை மணி, வெள்ளை மணிக்கு நேர ஒரு மணி தூக்கினா போல் தெரியும். பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியும் இப்படி சைடில் தெரியும். ஆறு மணி தெரியுதுங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு மணியில் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ஜோடி ஜோடியாக ரெட்டை ரெட்டையாக தான்மா இது தெரியும் எப்பவுமே. அந்த பாயிண்ட்டாக தெரியறது ஒத்த மணி, அதில் வரும்பொழுது பக்கத்தில் இருக்கிற மணியில் கோக்கக்கூடாது, அந்த ஒத்த மணியில் தான் கோக்கணும். இந்த மாதிரி சை சைடில் தெரியுது இல்லையா ரெட்டை ரெட்டை மணியாக, அந்த பாயிண்ட்டுக்கு நடுவில் நடுவில் வரும். இப்போ ரெண்டு வந்திருக்கு இல்லையா, அடுத்த ரவுண்டு போடும்போது பாருங்கள் அது நாலு மணியாக வரும். இப்போ காட்டுறேன், அதுக்கு தான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டா இடது பக்க ஒயரில் நாலு மணி கலர் மணி கோக்கணும். நாலாவது மணியில் எதிர்பக்கம் விட்டு எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள் ஒரு ரவுண்டு வந்துருச்சா? இந்த ஒயர் இப்போ வலது கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்குமே, அதை பாயிண்ட் மாதிரி ஒத்த மணியாக தெரியுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, பாயிண்ட் மாதிரி இந்த வெள்ளை மணிக்கு நேர மேலே. ஸோ அந்த ஒத்த மணியில் மட்டும்தான் கோக்கணும், ரெண்டு மணியில் கோக்கக்கூடாது இல்லை. இப்போது நம்ம ஆறு ஆறு ரவுண்டு வரத்துக்கு ரெண்டு மணியில் ஒயர் இருக்கு இல்லையா, ஐயோ உங்களுக்கு வெள்ளை மணியை கோர்த்து காட்டுறேன்னு சொன்னேன் நம்ம, சாரி, அப்போ தானே உங்களுக்கு புரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வெள்ளை மணி கோத்துருக்குறேன். இப்போ பாருங்கள் எப்படி ரவுண்டு வந்திருக்குது. கீழே அந்த ஜோடியாக இருக்கிற ரெண்டு கலர் மணியும் மேலே நாலு வெள்ளை மணியும் ஆறு வந்திருக்கு. இப்போ பக்கத்தில் ஒத்த வெள்ளை ஒத்த கலர் மணி பாயிண்ட் மாதிரி காமிச்சதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் அந்த ஒத்த மணியில் மட்டும் கோக்கணும். இப்போ அதே நாலு வெள்ளை மணி கோக்கணும்.
ஆறு மணி ஆயிடுச்சுங்களா? இப்போது என்ன பண்ணணும், இதுதான்மா ரொம்ப மெயின். இப்போ என்ன பண்ணணும்னா, கீழே ரெட்டாக ஜோடி மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த பக்கம் பாயிண்ட் மணிக்கும் இந்த பக்கம் பாயிண்ட் மணிக்கும் நடுவில் ரெண்டு மணி தெரியுது இல்லையா? அந்த ரெண்டு மணிலையுமே ஒயரை விடணும். இது எப்படி தெரியுமாம்மா ரவுண்டு வரும்? இப்போ ரெண்டு மணி தெரிஞ்சுதுங்களா? அடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டாக தெரிகிற ரெண்டு பாயிண்ட் மணிக்கும் நடுவில் நாலு மணி வரும். இப்போ அடுத்த லைன் போடும்போது உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒயர் எத்தனை மணியில் இருக்குது? ஒரு வெள்ளை மணிலையும் இந்த ஜோடியாக இருக்கிற இந்த கலர் மணிலையும் இருக்குது. இப்போ நம்ம மூணு வெள்ளை மணியை கோத்துக்கணும். இது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் போல் தோணித்துன்னா நீங்கள் வில்வதளத்துக்கு போட்டால் போலியே கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் லென்த் அப்போ இன்னும் ஜாஸ்தி பண்ணிக்கணும். இதுன்னா நமக்கு அந்த ரவுண்டு எத்தனை வருது நம்ம வச்சுக்கலாம். அது வந்து சின்னதாக போட்டிருக்கோம். அந்த ஆறு பொம்மை தான் அது போ நாம் வில்வதளம் போட்டிருக்கோமே அந்த கோலத்து பிரகாரம் பார்த்தோம்னா ஆறு பொம்மை தான் ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் பன்னெண்டு பொம்மைனா அப்போ இன்னும் வந்து அந்த ரவுண்டு வந்து நம்ம ஜாஸ்தி பண்ணணும். அது எப்படின்றத நீங்கள் இது பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அந்த பாயிண்ட் மணியில் ஒன்று கோத்துருக்கோம், இந்த மணியில். இப்போ மறுபடியும் நாலு வெள்ளை மணி. முதல் மணியில் ஆறு வெள்ளை மணி கோத்தோம். அதுக்கப்புறம் அஞ்சு கலர் மணி கோத்து பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மணியில் விட்டோம். அதை போல் விட்டதுக்கப்புறம் நாலு நாலு வெள்ளை மணியாக கோத்துட்டு வந்தோம். ஆறாவது வெள்ளை மணியில் விடும் பொழுது இந்த பக்கம் கலர் மணி இருந்தது, நடுவில் வெள்ளை மணி இருந்தது, மறுபடியும் முதல் ரவுண்டினுடைய கலர் மணியும் இருந்தது. அதனால் மூணு மணி கோத்தோம். அப்போது ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சுது. இப்போ மூணாவது ரவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? மூணு வெள்ளை மணி. அந்த ரெட்டை மணியில் கோக்கிறப்போ மூணு மணி கோக்கணும். அந்த பாயிண்ட்டாக வர ஒத்த மணியில் கோக்கிறப்போ நாலு மணி கோக்கணும். அதுதான் இதில் அந்த ஷேப் அருகோணமாக வரதே. ஓகேவா? பாயிண்டில் கோத்துருக்கேன்னா இப்போ நாலு மணி கோக்கணும் வெள்ளை மணி.
இப்போ கீழே இருக்கிற ரெண்டு ரெட்டை மணியில் கோத்துக்கணும். ஸோ மூணு மணியில் ஒயர் இருக்கும். நம்ம மூணு மணி மட்டும்தான் கோக்கணும். இப்போ அந்த பாயிண்ட்டாக வர மணியில் கோக்கிறோம். ஒரு மணி தூக்கிக்கிட்டு இருக்கோமே அதில். இப்போ ரெண்டு மணியில் தான் ஒயர் இருக்கும். பாயிண்ட் மணியில் கோக்கிறப்ப என்ன பண்ணணும்? அந்த பாயிண்ட்டு ம காட்டுற மணியில் மட்டும்தான் கோக்கணும். அப்போது ரெண்டு மணியில் தான் ஒயர் இருக்கும். அதனால் நம்ம நாலு மணி கோக்கணும். வில்வதளம் எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமண்ட் இது ஷேப்பு மட்டும் இப்படி வருதா வருதான்னு பார்த்தீங்களானாலே உங்களுக்கு, ஏன்னா அதை இப்போ ஃபுல்லாக போட்டு முடிச்சிருப்பீங்க இல்லையா வில்வதளம். அப்போ அந்த உங்களுக்கு அருகோணம் எப்படி வருதுன்னு தெரியும் இல்லையா? ஸோ இதை மாதிரி முடித்த உடனே நீங்கள் அதை வச்சு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அருகோணம் வருதான்றது தெரியும். இப்போ பாருங்கள், ரெட்டை மணியில் கோத்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ மூணு வெள்ளை மணி தான் கோக்கணும். நல்லா இந்த மூணு ரவுண்டையுமே போட்டு காட்டுறேன். நீங்களும் மூணு ரவுண்டு போட்டு அதுக்கப்புறம் எப்படின்றது உங்களுக்கே கொஞ்சம் தெரியும். நான் எவ்வளோ போடணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஆறு மணி போட்டிருக்கீங்களா, பன்னெண்டு மணி பொம்மை போட்டிருக்கீங்களான்னு எனக்கு இன்னும் தெரியல. இப்போ ஒரு வயலம் ஒரு மணியில் தானே கோத்துருக்கோம் அந்த பாயிண்ட் மணியில். அதனால் நம்ம நாலு மணி கோக்கணும். இப்போ அந்த ரெட்டை மணியில் கோக்கிறோம். ஸோ மூணு வெள்ளை மணி தான் கோக்கணும். இப்போ இந்த ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். இப்போ முடிய போகுது பாருமா. அந்த பாயிண்ட் மணி காட்டுதான், அதில் ஒன்றுத்த கோத்தமா. அதுக்கப்புறம் இந்த சர்க்கிளுடைய சைடில் ஒரு வெள்ளை மணி இருக்கு இல்லையா, அதில் கோக்கணும். இப்போ பாருங்கள் என்ன இருக்குது, மூணு மணியில் ஒயர் இருக்குது. அப்போ நம்ம மூணு வெள்ளை மணியை கோக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு.
இப்போ பாருங்கள், நான் என்ன சொன்னேன்? ரவுண்டு, ரவுண்டுக்கு அப்புறம் அந்த கலர் வந்ததில் என்ன சொன்னேன்? பாயிண்ட்டுக்கும் பாயிண்ட் மணிக்கு நடுவில் ரெண்டு மணி இருக்குதுன்னு. அடுத்த ரோவில் அது அப்படியே டபுள் ஆகுது பாருங்கள். ரெண்டு மணி நாலு மணி. இந்த பாயிண்ட் இங்கேயும் பாருங்கள், இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அந்த அறுகோணத்தினுடைய அந்த ஆறு முனை இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் வந்திருக்கிறது நாலு மணி வந்திருக்குது. இப்போ அந்த நாலு மணியில் இந்த ரெண்டு மணியில் இப்போ ஒயர் இருக்கும் பக்கத்தில் இப்படி கோத்துக்கிட்டோம்னா ரெண்டு மணியில். இப்போ மறுபடியும் நாலு வயலட்டு அந்த கலர் மணி. இதுக்கு தான் உங்களுக்கு சொன்னேன் நான் வந்து கலர் மாற்றி காட்டுறேன். ஏன்னா வெள்ளையே கொடுக்கும்போது எங்கே அது முடியுது, என்னது அடுத்த லைனுன்றது உங்களுக்கு கொஞ்சம் ஏற்கனவே போட்டிருக்கவங்களுக்கு தெரியாது. இப்போ புதுசாக போடுறவங்களுக்குன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் வரும். அதனால தான் நான் உங்களுக்கு வேறு வேறு கலரை கொடுத்து இப்படி காட்டுறேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், முதல்ல வெறும் ரெண்டு, அப்புறம் பாயிண்ட் வந்துடுச்சு. இப்போ ரெண்டு ரேட்டாக இருக்குது இல்லையா? ஸோ இதே ரெண்டு மணியில் கோத்துக்கணும். மறுபடியும் இந்த ரெண்டு வெள்ளையிலையும் ஒயர் மணியை விட்டுக்கணும். இப்போ மூணு மணி கோக்கிறது மட்டும் கரெக்டாக அப்படி தான் வரும். முதல்ல நான் இப்போ இதுவாக இருந்ததுன்னா அந்த பாயிண்ட்லேயே முடியும் போது வந்ததுன்னா அஞ்சு மணியாக கோக்கும்படி இருக்கும். இந்த சைடில் சைடில் வர மணியாக இருந்தால் முதல்ல நாலு மணி கோப்போம், அப்புறம் அப்புறம் மூணு மணி தான். கடைசியில் வரும்போது மறுபடியும் நாலு மணி கோப்போம். இருங்க, இப்போ மூணு கலர் மணி, ரெண்டு மூணு. இப்போ அந்த பாயிண்ட் மணியில் பார்க்குறோமா, அந்த முனையில் ஷார்ப்பாக இருக்கிற மேலே பாயிண்ட்டை காட்டுது இல்லையா, அறுகோணத்துடைய அந்த மூளை மணி, அந்த மணியில் ஒரு மணியில் மட்டும்தான் கோ அந்த மூளை மணி வரும்போது மட்டும் அது ஒன்றுத்தில் தான் கோக்கணும், பக்கத்தில் இருக்க மணியில் கோக்கக்கூடாது. இப்போது நாலு மணி கோக்கணும், ஏன்னா ரெண்டு மணியில் தான் ஒயர் இருக்குது. அதனால் நம்ம இப்போ நாலு மணி மட்டும் கோக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அடுத்தது என்ன? ரெண்டு மணியில் கோக்கணும். ரெண்டு வெள்ளை மணி, அதை கீழே வந்திருக்கிறதுல ரெண்டு மணியில் ஒயரை கோக்கணும். இப்போ மூணு கலர் மணி கொடுக்கணும்.
இப்போ மூணாவது மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இன்னொரு ரெண்டு மணியில் கோக்கணும். ஏன்னா நாலு ரெண்டு மணி வந்திருக்கு, ரெண்டு ரெண்டு செட்டு வந்திருக்குது, மொத்தம் நாலு மணி இருக்குது இல்லையா? முதல்ல ஒரு ரெண்டுத்தில் கோத்தோம், இப்போ மறுபடியும் அதே பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் கோக்கணும். இப்போ மூணு கலர் மணி. இப்போ அந்த பாயிண்ட்டாக காட்டுற வெள்ளை மணியில் கோக்குறோம். ஸோ இப்போ நாலு கலர் மணி கோக்கணும். ஏன்னா ரெண்டு மணியில் தானே ஒயர் இருக்குது. இந்த பாயிண்டில் வரும்போது மட்டும் என்ன சொல்லியிருக்க, ரெண்டு மணியில் தான் ஒயர் இருக்கும், அதனால் நாலு மணி கோக்கணும். இப்போ பக்கத்தில் ரெண்டு வெள்ளை மணியில் கோக்கணும். இப்போ பாருங்கம்மா, இந்த முனைக்கு இந்த முனைக்கு நடுவில் இப்போ ஆறு மணி வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு. இப்போ முதல்ல என்ன வந்தது, பாயிண்ட்டுக்கும் பாயிண்ட்டுக்கும் நடுவில் ரெண்டு மணி தான் இருந்தது. அடுத்த ரோ இப்போ வெள்ளை ரோ போட்டதில் பாருங்கள், இந்த பாயிண்ட் மணிக்கும் பாயிண்ட் மணிக்கும் நடுவில் நாலு மணி வந்தது. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கு நடுவில் ரெண்டு நாலு ஆறு மணி. இதுதான் அந்த ரவுண்டு இன்க்ரீஸினுடைய கணக்கு. ஓகேவா? மூணு மணி. ஸோ இப்போ மறுபடியும் ரெண்டு வெள்ளை மணியில் தான் கோக்குறோம். மூணு கலர் மணி கோக்குறோம். இப்போது ஒன்று ரெண்டு மூணு, மூணு கலர் மணியில் கோக்குறோம். ஓகே, இப்போ அந்த பாயிண்ட் மணியில் பாயிண்ட் மணியில் கோத்தா ஒரு மணியில் மட்டும்தான் கோப்போம். அதை ஒவ்வொரு தடவையும் ஞாப ஞாபகப்படுத்தினா கொஞ்சம் உங்களுக்கு இதுவாகிடுச்சுன்னா உங்களுக்கு ஓகே. நாலு மணி கோக்குறோம்.
நான் அதனால தான் ஒன்று சொல்லிகிட்டே கோக்கிறேன். வெறும் அப்படியே கோக்கிறத வீடியோவாக கட்டாத. நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், வீடியோ உங்களுக்கு பார்த்து எந்த மணியும் தெரியாத விட நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கவனிச்சிக்கலாம். இப்போ இப்போ பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மணியில் கோக்கிறோம். இப்போ மறுபடியும் மூணு கலர் மணி கோக்கணும். அதனால தான் நான் கலர்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்ன கலர் தரீங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ நான் கலர் சொல்லிட்டேன்னு சொன்னால் நீங்கள் அந்த கலரை மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரியும் இந்த ரெண்டு கலர் ஏன் கொடுத்தேன்றது உங்களுக்கு இப்போ புரியும் இல்லையா? நீங்களும் அந்த ரெண்டாவது அழகாகவும் இருக்கும். வெள்ளையே ஒரே ஐடியா ஃபுல்லாக கொடுத்தோம்னாலும் கலர் மணியே மொத்தமாக கொடுத்தோன்னு சொன்னால் நம்ம மற்ற பொம்மையெல்லாம் போடுறதுக்கும் மணியெல்லாம் காசாக தானே விற்கிது இல்லையா, நம்ம வாங்குறோம். அதுக்கு வெள்ளை எப்போ வேணால் கிடைக்கும் கிடைக்கும். கலர் சம்டைம்ஸ் என்ன ஆகும், ஒரு தடவைக்கு ஒரு தடவை கொஞ்சம் கலர் ஷேடு டிஃபர் ஆகும். அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி பீடத்துக்கு இதுக்கெல்லாம் எய்தர் பிளாக்கு அல்லது ஒயிட்டையே காமனாக யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு மணி கொஞ்சம் சேவ் ஆகும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அந்த பாயிண்ட்டு மணி. அப்போது நாலு மணி கலர் மணி. இப்போ ரெண்டு பக்கத்தில் இருக்க ரெண்டு வெள்ளை மணியில் கோக்கணும். மூணு கலர் மணி, ரெண்டா ரெண்டு மணியில் கோத்துருக்கோம். மூணு கலர் மணி கோக்கணும். ஓகே, இப்போ அந்த ஒத்த பாயிண்ட் மணியில் கோக்க போகிறோம். இப்போ நாலு கலர் மணி கோக்கணும்.
இப்போது ரெண்டு வெள்ளை மணி, இப்போது மூணு கலர் மணி. இப்போது மறுபடியும் ரெண்டு வெள்ளை மணி, மூணு கலர் மணி. ஓகே, மூணு கலர் மணியை கோத்துருக்கோமா. இப்போ அந்த லைனை முடிக்க போகிறோம் பாருங்கள். எதில் விடுறோம்? பாயிண்ட் மணியில் விடுறோம். அப்புறம் அந்த சைடில் இருக்கிற ஒரு மணிலையும் விடுறோம். இப்போ நம்ம மூணு மணி கோக்கணும். ஓகேங்களா? பாயிண்டில் வந்தால் சாதாரணமாக நாலு மணி தானே கோப்போம்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாயிண்டில் விட்டு பக்கத்தில் இந்த முடிக்க போகிறதுனால பக்கத்தில் இருக்கிற மணிலையும் விடுறதுனால இப்போ மூணு மணி. பாயிண்ட் மணியில் விடும்போது எப்போவுமே நம்ம நாலு மணி தானே கோப்போன்ற யோசிக்கக்கூடாது. முடிக்கும்போது வரும்பொழுது பக்கத்தில் இருக்கிற மணியில் நம்ம விடணும். ஓகேங்களா? அதனால் மூணு மணி கோக்கிறோம். பாருங்கம்மா, வந்திருக்குதுங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த வலது பக்கம் ஒயரை இந்த பக்கத்தை இப்போ பாருங்கள், முதல்ல ரெண்டு, அப்புறம் ரெண்டு ரெண்டு இருந்தது, இப்போ மூணு ரெண்டு மணி இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் கோக்கும்போது இந்த பக்கத்து மணியில் கோத்துக்கிட்டா நாலு வெள்ளை மணி கோக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ரெண்டு மணியில் கோக்கணும், அப்புறம் நாலு வெள்ளை மணி, மறுபடியும் இந்த ரெண்டு மணியில் கோக்கணும், நாலு வெள்ளை மணி. அப்புறம் இந்த ஒரே ஒன்று இதில் சாரி மூணு மூணு தான் கோத்துட்டு வரணும். முதல்லலாம் மூணு, இந்த பாயிண்ட்டுக்கு வரும்போது மறுபடியும் நாலு, அப்புறம் மறுபடியும் இந்த ரெண்டு மணி வரும், இந்த ரெண்டு மணி வரும். இப்படி இப்படியே இப்போ நான் போட்டிருக்கிற போலயே ஃபுல்லாக எத்தனை தெரியுமா போடுங்க, ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு ரவுண்டு போட்டு பாருங்கள். இல்லை பத்து ரவுண்டு போடுங்கம்மா. இந்த ரவுண்டு வந்து பத்து வரணும்மா. ஓகேவா? இது ஒரு சர்க்கிள் வந்துருச்சு, அடுத்தது ஒரு கலரு, அடுத்தது ஒரு இப்போ எத்தனை வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்திருக்கு. இன்னும் ஆறு இந்த மாதிரி நீங்கள் போடணும். வெள்ளை கலரு வெள்ளை கலருன்னு ஆறு நீங்கள் போடணும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ இந்த மணி இந்த மாதிரி போட்டுவாங்க. அது பொம்மையை வச்சு நம்ம பார்த்தோம்னா நீங்கள் ஆறு மணி போட்டிருந்தீங்கன்னா அந்த சைஸு போதும். பன்னெண்டு மணி போட்டிங்கன்னா அப்போ இன்னும் ஜாஸ்தி போடணும். அது எத்தனை போடணுன்றதை நான் சொல்கிறேன் ஒரு மணியை பார்த்துட்டு. ஓகேவா? ஆறு மணி ஆறு பொம்மை போட்டிருக்கவங்க இன்னும் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னா இன்னும் ஆறு ரவுண்டு இந்த மாதிரி போடுங்க. போட்டுட்டு வாங்க. இதே ரெண்டு போடணும் இந்த மாதிரி, ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணணும். உள்ள அட்டையை வச்சு ஜாயின், அப்போ தான் ஸ்டிஃபாக இருக்கும். ஓகேவா? ஜாயின் பண்ணிவிட்டு பொம்மைகளை இப்படி வரும். இந்த கார்னரில் இந்த மாதிரி அறுகோணம் வருதுல, அதில் இந்த ஒவ்வொரு பொம்மையை வச்சு நம்ம ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? Thank you.